அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நல்குரவு, kural எண் 1049. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும், நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. ஒரு மனிதன் தீக்குள் கூட, எரியும் நெருப்புக்குள் கூட படுத்து உறங்க முடியும். ஆனால் வறுமையில் வாடும் பொழுது இமைப்பொழுதும் கண்மூடி உறங்குதல் என்பது அரிது. It is very difficult to sleep in a state of poverty while he can sleep in a burning fire. இதற்கு என்னுடைய துழிப்பா, தீயிலும் கூட தூங்கலாம், வறுமை இமைப்பொழுதும் தூங்க விடாது. தீயிலும் கூட தூங்கலாம், வறுமை இமைப்பொழுதும் தூங்க விடாது. எப்படிங்க ஒரு மனுஷன் நெருப்புல போய் தூங்க முடியும்? உடம்பெல்லாம் வெந்து போயிடாதா? இப்போ இந்த கோடை காலத்தில் அடிக்கிற வெயில்ல கிட்டத்தட்ட அப்படித்தான் நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த குளிர்பதன பெட்டி என்று சொல்லக்கூடிய ஏசி அது இல்லாத இடங்களில், ஏர் கண்டிஷனர் இல்லாத இடங்களில் வெயிலில் அப்படியே வேத்து கொட்டிக்கிட்டு எரிஞ்சு தூங்கிட்டு இருக்கிறோம். அப்படியும் கூட ஒரு மனிதன் தூங்கலாம். பல பேர் சாலையோரங்களில் பார்த்தீங்கன்னா வெயிலில் கூட ஓரமாக கடைகளுக்கு முன்பாக படுத்து உறங்குவார்கள். குறிப்பாக பிச்சை எடுப்பவர்கள் இரவுல குடும்பம் குடும்பமாக கூட அந்த மாதிரி உறங்குவாங்க. பகல்லாம் போய் எங்கேயாவது சுற்றிட்டு வெயிலில் பிச்சை எடுத்துட்டு இரவுல வந்து அந்த மாதிரி உறங்குவாங்க. அந்த பாலத்துக்கு கீழே, மேம்பாலத்துக்கு கீழே பல பேர் வந்து குடும்பமே நடத்துவாங்க. அது கிட்டத்தட்ட நெருப்புல வாழ்ற மாதிரி தான். இந்த மாதிரி கூட ஒரு மனிதன் உறங்கலாம். ஆனால் வறுமையில் இருக்கும் பொழுது அந்த மனிதனால் ஒரு சில நேரம் கூட, கனப்பொழுது கூட கண் மூடி தூங்க முடியாது அப்படிங்கிறார் வள்ளுவர். ஏன்னா அவ்வளவு பிரச்சனை அவனுடைய மனசுல இருக்கும். பல பேர் தூங்கும்போது எனக்கு தூக்கம் வரதில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை போன்ற கண் மருத்துவர்கிட்ட வந்து கேட்பாங்க. தூங்கும்போது கண்கள் இமைகள் மூடுது, அவ்வளவுதான். மற்றபடி கண்ணுக்கும் தூக்கத்துக்கு சம்பந்தம் இல்லை. அது வந்து மனம் அமைதி அடைஞ்சா தான், மூளை அமைதி அடைஞ்சா தான் தூக்கம் வரும். அதனால தான் தூக்க மாத்திரை போடுறது. அப்போ வந்து மூளையில் இருக்கக்கூடிய அந்த சிக்னல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்ச்சிகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் தான் தூக்கம் ஏற்படுது. அப்போ அந்த மாதிரியான தூங்க இயலாத ஒரு மனசுல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒன்று, வயிறு ரொம்ப பசிக்கும், முழு நேரம் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, தூங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் இருக்காது. குடிசையாக இருந்ததுன்னா அதில் வந்து ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்கும். மழை பெஞ்சா உள்ளுக்குள்ளே தண்ணி வரும், வெயில் அடித்தா உள்ளுக்குள்ளே சூரிய ஒளி அப்படியே அதிகமாக வரும். ஒரு நல்ல கதவு இருக்காது. எப்போ வேணால் அவங்ககிட்ட இருக்கிற பொருள்லாம் யார் வேணால் வந்து தூக்கிட்டு போனான்னு இருக்கும். அடுத்த வேலை சாப்பாடு நிரந்தரம் இல்லை, அவருடைய வேலையும் நிரந்தரம் இல்லை. எப்பொழுது வேணால் வேலையிலிருந்து அவங்க தூக்கப்படலாம். அவங்களுக்குலாம் ஒன்றும் அரசாங்க உத்தியோகமோ அல்லது ஒரு ஓய்வூதியமோ ஒன்றும் அரசாங்க ஊழியர்களுக்கே இப்போ கிடையாது. அந்த மாதிரி ஓய்வூதியமோ அவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி பல எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பாங்க, அவன் வந்து நம்மளை வந்து கழுத்து நெருப்பான். குறிப்பாக அந்த கந்து வட்டிக்காரங்க வந்து கழுத்து நெருப்பாங்க. இந்த மாதிரி பலவிதமான சிக்கல்கள் அவர்கள் மனதில் இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றி இருக்கும். இப்படி இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் எப்படிங்க நிம்மதியாக தூங்க முடியும்? குழந்தைகள் கூட தூங்கிடும், ஆனால் பசி வந்தால் அவங்களும் தூங்க முடியாது. அப்பா பசிக்குதுப்பா, அம்மா பசிக்குதுப்பான்னு கேட்டு தான் இருப்பாங்க. ஆனால் பெரியவங்களால் நிச்சயமா அதை தூங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. அதைத்தான் ஐயன் ரொம்ப அற்புதமாக படம் பிடித்து காட்டுகிறார். இப்போ நானும் உங்களை பலரும் அந்த வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கோம். அதனால் நமக்கு இந்த மாதிரியான ஒரு வறுமைங்கிற ஒரு நிலைமை அதை உணர்ந்ததாக தெரியல. அவ்வளோ வறுமையும் உணர்ந்ததாக தெரியல. நாங்கெல்லாம் எங்கள் அப்பாலாம் வந்து அரசாங்க ஆசிரியராக இருந்தப்போ அவர் ரொம்ப நேர்மையாக சம்பாரிச்சனால அந்த பணத்தை வச்சு தான் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம், நாங்கள் எல்லாமே படிச்சு வந்தோம். அப்போது ஓரளவுக்கு வறுமைனா என்னன்னு தெரியும். ஆனால் சிலர் வந்து ரொம்ப பெரிய பதவியிலும் பணத்திலும் பொருளுக்கு வறுமைனா என்னன்னே கூட தெரியாது. அதை உணர வேண்டும் என்றால் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிற மாதிரி நோன்பு இருக்கணும், ரமலான் மாதிரி நோன்பு இருக்கணும். கிறிஸ்தவர்கள் அப்படி நோன்பு இருக்காங்களான்னு தெரியல, இருந்தால் அந்த மாதிரி இருக்கணும். அந்த நோன்புனா என்னன்னா, இப்போ ரமலான் நோன்பு முடிஞ்சது இல்லையா, காலையில் வெடிகால சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஏதாவது சாப்பிட்ருவாங்க. திருப்பி சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இடையில் கொஞ்சம் கூட எச்சில் கூட முழுங்க மாட்டாங்க, அவ்வளவு கட்டுப்பாடாக இருப்பாங்க. நம்ம சபரிமலைக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா வெறுந்தரையில தான் படுக்கணும். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்லிட்டு வெறும் காலில் தான் நடந்து போகணும். இப்போ பல பேர் வந்து செருப்பு போட்டு போய் வெளில விட்டு போகிறாங்க மற்ற கோயில் மாதிரி. ஆனால் அந்த காலத்துல வெறுங்காலில் தான் போகணும். உடை பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டி, ஒரு துண்டு, சட்டை கூட சில பேர் போட்டுக்கலாம். ரெண்டு தான் இருக்கும், ரெண்டு வேட்டி ரெண்டு துண்டு தான் இருக்கும் அந்த கலரில் அந்த நிறத்தில். அதை தான் போட்டுக்கிட்டு சபரிமலைக்கு போகணும். அப்போ கடுமையான விரதம் இருக்கணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதாவது அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் தான் சாப்பிடணும். இன்னும் சில பேர் வந்து இந்த அமாவாசை போன்ற நாட்கள்லாம் முழுசா சாப்பிடாமே இருப்பாங்க. அப்பொழுது அந்த பசி என்ன அப்படிங்கிறது உணர முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த மனிதன் தூங்க முடியுமா? நமக்கு வந்து அது ஒரு நாள் ஒரு சில நாட்கள் தான் அந்த வறுமைங்கிறது நம்ம வறுமையினுடைய உணர்வை நம்ம பெற்றுக்கிறோம். ஆனால் ஏழ்மையில் வாழ்பவர்கள் இதையே தான் தினம்தோறும் அனுபவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களால தூங்க முடியுமா? அப்போ அந்த வறுமையை போக்குவதற்கு அந்த குடும்பம் முயல வேண்டும், இந்த சமுதாயம் முயல வேண்டும், அரசாங்கமும் முயல வேண்டும் அப்படிங்கிறத மறைமுகமாக இந்த குறள்ல ஐயன் சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும், நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷின தொழிலாளர் வெளியேற்றம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வக்கல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.